சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி நேயர்களுக்கு இன்னும் எட்டு மாதத்தில் ஜென்ம சனி முடிய போகுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் அடுத்த கட்டமான பாத சனி தொடங்குது. இது வந்து ஏழரை சனியின் கடைசி கட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதுதான் நம்ம பாத சனி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே வக்ரமாக இருக்கின்றார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் அதாவது உங்கள் ராசியில் இருந்தே மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். மீன ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய வீடு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பாத சனியாக சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு. ஸோ இந்த இடத்துல இரண்டரை ஆண்டுகள் சனி பகவான் இருப்பார். அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்றது கம்ப்ளீட்டாக முடியுது. இந்த பலன்களை உங்களுடைய தசாபுக்தியின் அடிப்படையில் எப்படி வேலை செய்யும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம், ஸோ எட்டாம் இடமான ஆயுள் ஆரோக்கியஸ்தானம், பதினோராம் இடமான வெற்றி லாபஸ்தானத்தை பார்வையிடுவார். ஸோ கும்ப ராசி நேயர்களுக்கு ஐந்து வருடமாக நீங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வந்துட்டுருப்பீங்க. விரய சனி முடிஞ்சு ஜென்ம சனியும் முடிவடைகின்ற நிலையில் இருக்குது. ஸோ இந்த பாத சனி உங்களுக்கு என்னெல்லாம் செய்யும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ பாத சனின்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறத நம்ம பாத சனி அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற இந்த சனி பகவான் ஸோ பொருளாதார சிக்கலை படுத்துவார். ஏன்னா இந்த இரண்டாம் இடம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்றதுனால பொருளாதாரம் ரீதியான பிரச்சனைகள், அதாவது நமக்கு வரக்கூடிய வருமானம் அப்படின்றது ஸ்லோவாக வர்றது, தடைப்படுறது, ஒரு தாமதத்திற்கு பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அதை எல்லாமே தவிர்க்கணும். தேவையற்ற வாக்குறுதிகளையும் தேவையற்ற சண்டையிடுதலையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பேசுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுங்க. யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்களை விழிப்போடு இருங்க. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப வகையிலையும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்.
பாதசனி அப்படின்றதுனால காலில் பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நடந்தே போனாலும் சரி, வண்டி வாகனங்களில் போனாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. அதே மாதிரி சொத்து சம்மந்தப்பட்ட சிக்கல்களையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதில் ஒரு முடிவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஜாமீன் கையெழுத்து போடுறதை தவிர்க்கணும். ஸோ படிப்படியாக உங்களுக்கு இந்த பாதசனியில் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த ஏழரை வருடங்களில் ஸோ ஆறு வருடம் கடக்கிறப்போ நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அனுபவங்களில் புதிய வழிகள், புதிய வாய்ப்புகளையும் சனி பகவான் உங்களுக்கு தேடி தருவார். குழந்தைங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அகம்பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால படிக்கிறதுல கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். உடனே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் குழந்தைங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது. தசாபுக்தி நல்லா இருந்தது அப்படின்னா புரிஞ்சிக்கலாம். மற்றபடி கொஞ்சம் ஸ்லோனஸ் இருக்கும் குழந்தைங்களுக்கு படிப்பில். காலேஜ் இப்போ தேடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் உங்களுக்கு பிடிச்ச அந்த கோர்ஸை தேர்ந்தெடுக்கிற மாதிரியாக இருக்கும். இது வந்து பாதசனி என்ன செய்யும் அப்படின்றத பார்த்துட்டோம். இந்த பாதசனியிலேயே பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனியாக சனி பகவான் உங்களுக்கு முடிவடைய போகிறார். இந்த பாதசனியோட இந்த இரண்டரை வருடங்களோட முடிவடைகிறார். அப்போ நல்ல விஷயத்தை வந்து கொடுக்கணும் இல்லைங்களா? நல்ல பணவரவு இருக்கும். இந்த வருமான தடைகள் அப்படின்றது நீங்கும். குழந்தைங்களுக்கு படிப்பில் இருந்த மந்தநிலை மாறக்கூடிய வாய்ப்புகள், நல்ல சுறுசுறுப்பு இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி இந்த எல்லா விஷயங்களுமே ஒரு சுறுசுறுப்பு அற்ற நிலை, சோம்பேறித்தனம், மந்த நிலையை வந்து உருவாக்கியிருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்போ நல்ல சுறுசுறுப்பை உண்டாக்குறது இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு பண்ணும். உங்கள் மனசுக்குள்ளே இருந்த பயம் விலகும், பதட்டம் விலகும். வேலை தேடிட்டு இருந்திருப்பீங்க இல்லைங்களா ரொம்ப நாளாக. ஸோ உங்களுக்கு வேலை மாற்றம் கிடைத்து அதில் ஒரு மன திருப்தி தருகின்ற ஒரு நிலை இருக்கும். தொழிலில் நலிவடைந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். தொழில் ரீதியாக தொழில் ரீதியிலான முன்னேற்றம் மாபெரும் முன்னேற்றமாக இருக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ப்ரொமோஷன் உண்டு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரிக்கு மேலேயே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏழரை சனியின் தாக்கங்கள் அப்படின்றது விடுபட்டு ஸோ நல்ல ஒரு முன்னேற்றகரமான நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவார். ஸோ தேவையற்ற வாய் வார்த்தைகளை யார்கிட்டையும் விடாதீங்க. ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லக்குள்ள கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒரு தேர்ட் பர்சன் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை கேட்டுக்கிட்டு கணவனோ மனைவியோ எந்த ஒரு டெசிஷனையுமே எடுக்காதீங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க, உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்றத பார்த்துட்டு எல்லாத்தையும் முடிவு பண்ணுங்கள்.
தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி திங்கட்கிழமை நாட்களில் சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணுறது, மாற்றுத்திறனாளிகளுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உதவி செய்கிறது, அன்னதானம் பண்ணுறது, வஸ்திரதானம் செய்கிறது, அதே மாதிரி நாய், பூனை, வாயில்லா ஜீவன்களுக்கு எறும்பு, ஸோ இவைகளுக்கு குருவிகள், பறவைகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஜீவன்களுக்கு தண்ணி வைக்கிறது, உணவு வைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவு சிரமம் அப்படின்றதை வந்து குறைக்கும். கும்பராசி நேயர்கள் அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்று நான்காம் பாதம், சதயம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தின் மூன்று பாதங்கள், அதாவது முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ இப்போ நீங்கள் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது செவ்வாய் திசை. ஸோ அடுத்த அடுத்த திசை அப்படின்றது ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு திசைகள் அப்படின்றது வரிசையாக வரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு முதல் திசையாக ராகு திசையும், ஸோ அடுத்து குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய். ஸோ இந்த மாதிரி வரிசையாக திசைகள் அப்படின்றது வரும். ஸோ நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் முதல் திசையாக குரு திசையும், ஸோ அடுத்து சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ஸோ இந்த மாதிரி திசைகள் அப்படின்றது வரிசையாக வரும். சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம், பதட்டம் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இந்த மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி மட்டும் அல்லாது அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது டிரான்சிட்டில். அதுவும் இல்லாமல் உங்கள் ஜாதக ரீதியாக இந்த தசாக்களுடைய விஷயம் அப்படின்றதும் இருக்குது. ஸோ இது எல்லாமே தாண்டி தான் ஒரு கிரகம் உங்களுக்கு நெகட்டிவ் கொடுக்கறது அப்படின்னாலும் சரி, பாசிட்டிவ் கொடுக்கறது அப்படின்னாலும் சரி. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய திசை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ ராகு திசை, சனி திசை அப்படின்றது வரும். இந்த ராகு திசை பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்துடும். படிக்கிற வயசுலேயே குழந்தைங்களுக்கு வந்துடும். குழந்தைங்க ரொம்ப கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்கிறது, சொன்ன பேச்சு கேட்காம இருக்கிறது, பிடிவாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும். இந்த ராகு மூன்று ஆறு பத்து பதினொன்று எல்லாம் மறைஞ்சிருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அதற்கு மேலே ராகு வேறு பிளேஸ்மெண்ட், இப்போ நாலாம் பாவத்தில் ராகு இருக்கக்குள்ள பள்ளி படிப்பில் ஒரு ஆர்வமே இருக்காது குழந்தைங்களுக்கு, படிப்பில் மந்தத்தன்மை இருக்கும், பேரண்ட்ஸ் பேச்சை கேட்க மாட்டாங்க, பிடிவாதமாக இருப்பாங்க, ஸோ ஆக்ரோஷமாக இருப்பாங்க, எல்லாருக்கூடயும் சண்டை போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ராகு எந்த இடத்துலேருந்து திசை நடத்துகிறாரு அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது குரு திசை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலைக்கு போயிட்டு திருமணமாகின்ற வயசில் இந்த குரு திசை அப்படின்றது வந்து நடக்கும். அப்போ குரு எப்படி இருக்கிறாரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. குருவை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களில் இருக்கக்குள்ள குரு பகவான் நன்மையான விஷயங்களை செய்வார். அதுவும் நட்பு லக்னங்களாக இருக்க வேண்டும். நட்பு லக்னங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், மீனம், தனுசு. மீனமும் தனுசும் குரு பகவானுடைய லக்னங்களே, சரிங்களா? ஸோ இந்த லக்னங்கள்லாம் நீங்கள் பிறந்து நான் மேற்சொன்ன அந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள குரு திசை அப்படின்றது நல்ல வளர்ச்சியை தரும். அப்போது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த மிடில் ஏஜ்லேயே ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் வந்து காணலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி திசை அப்படின்றது வரும். நிறைய பேருக்கு பொதுவாகவே இந்த ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலே சனி சனி திசையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி பகவான் நன்றாக இருந்தார் அப்படின்னா பிரச்சனை இல்லை. மூன்று ஆறு பத்து பதினொன்றில் மறைந்திருக்கலாம், இல்லை குருவினுடைய இணைவோ பார்வையோ பெற்றிருக்கலாம். சுபருடைய சேர்க்கை பெற்றிருக்கக்குள்ள சனி பகவான் தன்னுடைய கெட்ட விஷயங்களை அந்த அளவுக்கு செய்ய மாட்டார். இல்லை அப்படின்னா அந்த பத்தொன்பது ஆண்டுகள் அப்படின்றது உங்களுடைய கர்ம பலன்களை பொறுத்து பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஏழரை சனியும் வரக்குள்ள அதிகப்படியான பாதிப்புகளுக்கு உள்ளாவீர்கள். இப்போ புதன் திசை நடக்குது அப்படின்னா மேஷ லக்னத்திலேயோ விருச்சக லக்னத்திலேயோ நீங்கள் பிறந்திருக்கக்குள்ளேயும், கடக லக்னத்திலேயோ இல்லை தனுசு மீனம் லக்னத்திலேயோ நீங்கள் பிறந்திருக்கக்குள்ளேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஸோ இந்த லக்னங்களுக்கு புதன் பகை என்ற அமைப்பை பெறுவார். அப்போது புதன் இருக்கின்ற ஸ்தானபலம் சரியாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஸோ புதன் சரியில்லாத இடங்களில் இருக்கக்குள்ள தொழிலில் இறக்கங்களை தர்றது, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை தர்றது, தொழில் நலிவடைகிறது, அதே மாதிரி வேலை சரியாக இருக்காத நிலை, குடும்பத்தில் பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் புதன் ஏற்படுத்துவார். அதனால் உங்களுடைய திசைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சனிப்பெயர்ச்சி அதிகப்படியான பாதிப்புகளை உங்களுக்கு தருது அப்படின்னா ஸோ உங்களுடைய தசாநாதர்களும் அதற்கு ஒரு காரணம்தான். உங்களுடைய தசாக்கள் சரியில்லைன்னா தான் இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது மிக அதிகப்படியான ஒரு துன்பங்களை கொடுக்கும். ஆனால் கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ ஏழரை சனி முடிவில் இருக்கிறதுனால ஒரு அனுபவங்களை பெற்று நீங்கள் அதிலிருந்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஏற்படுத்தும். அனைவருக்கும் நன்றி.